அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியாவில் அதிரடியாக அடுத்தடுத்து பலதரப்பட்ட சட்டங்களை வந்து இயற்றிக்கிட்டே இருக்காங்க. அந்த சட்டங்கள்லாம் பார்க்கையில சவுதி அரேபியாவில் வேலை பார்க்க வர்றவங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில தாங்க இருக்கு. சவுதி அரேபியாவில் வேலைக்கு வர்றதுலயே அதிகமாக கஷ்டப்படுற வேலைக்கு வர்றவங்க யார் அப்படின்னா வீட்டு தொழிலாளி தாங்க. வீட்டுக்காண்டி சமைக்கிறதுக்கு வர்றவங்களா இருக்கட்டும், பெரியவங்களை பார்த்துக்கிறதுக்கு வர்றவங்களா இருக்கட்டும், டிரைவராக இருக்கட்டும், இவங்க தான் அதிக அளவில் பாதிக்கப்படுறாங்க தனிப்பட்ட நபர்கள் மூலம். இதுக்கு கவர்மெண்ட் இப்போ அதிரடியாக சில சட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். வாங்க ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம். நீங்க இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. சவுதி அரேபியா சட்டத்திட்டங்கள், வேலை வாய்ப்பு மற்றும் தகவலை பற்றி நீங்க நம்ம சேனல்ல பார்க்கலாம். கண்டிப்பா இந்த சட்டம் சவுதி அரேபியாவில் வேலைக்கு வர்ற, வீட்டு வேலைக்கு வர்றவங்களுக்கு கண்டிப்பா இது ரொம்ப பயனுள்ளதாங்க இருக்கும். அப்படி என்ன சட்டத்துல சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வீட்டு வேலைக்காக பணியாளராக வீட்டில் சமையல் வேலை செய்யறதுக்கோ இல்லை டிரைவராகவோ இல்லை செக்யூரிட்டியாவோ ஏதோ ஒரு வேலைக்கு நீங்கள் வந்து வீட்டு வேலை விஷயமா வர்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஆள் சேர்ப்பு நிறுவனமோ இல்லை உங்களுக்கு வேலைக்கு எடுக்கிற உங்கள் கஃபிலோ உங்கள்கிட்ட இருந்து ஒரு ரூபா கூட காசு எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வாங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சட்டை ஏற்றிருக்காங்க. அது உங்கள் இக்காமாவுக்கு இருக்கலாம், ப்ரொஃபஷனல் சேஞ்ச் பண்ணுறது விஷயமா இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா எந்த ஒரு கவர்மெண்ட் ரீதியாக வந்து உங்களை இங்கே கூட்டு வரதுக்கான எதுக்குமே வந்து ஒரு ரூபா கூட வேலையாட்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்க இப்போ சவுதி அரேபியாவுக்கு வர போறீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு தேவையான அனைத்து செலவுகளையும் உங்க கஃபில் தான், இப்போ நீங்க யாருக்கு போக போறீங்க அவங்க தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்ல இருந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பா இது நல்ல விஷயங்க தான். இடைத்தரகர் ஏஜென்ட் இருந்து நம்மள்ட்ட இருந்து பணம் பறிக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இது ஒரு நல்ல தீர்வா இருக்கும். அது மாதிரி வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு 8 மணி நேரம் தான் டியூட்டி கொடுக்கணும், 8 மணி நேரத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு ஓய்வு எடுக்கிறதுக்கான நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தியிருக்காங்க. கவர்மெண்ட் சொல்றபடி அவங்களுக்கு மாதம் ஆனால் அவங்க ஒப்பந்தத்தில் குறிப்பிட்ட அளவுக்கு எவ்வளோ சம்பளம் அவங்களுக்கு குறிப்பிட்டிருக்காங்களோ அந்த சம்பளம் அவங்க அக்கௌண்ட்லேயே பேங்க் அக்கௌண்ட்ல மாதம் மாதம் வந்து அந்த ஓனர் வந்து போட்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2 வருடத்துக்கு ஒரு தவணை அவங்களுக்கு விமான டிக்கெட்டு கூட அவங்களுக்கு குறைந்தபட்சம் 30 நாளாவது வெக்கேஷன் தரணும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட்லேருந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து 4 வருடம் வந்து அவங்க அங்கே வேலை பார்த்துட்டாங்க அப்படின்னா 5வது வருடத்தில் அவங்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை அளவுக்கு தகுதி அளவுக்கு அவங்களுக்கு வந்து எண்ட் ஆஃப் சர்வீஸ்ன்னு சொல்லி ஒரு செட்டில்மெண்ட் அமௌண்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் கவர்மெண்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இது இல்லாமல் மெடிக்கல் செக்கப் பண்ணி ஒரு மருத்துவர் வந்து அவங்களுக்கு கம்பல்சரி ரெஸ்ட் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு மாத காலம் வரைக்கும் மெடிக்கல் லீவு கம்பல்சரி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சட்டங்களை வந்து கம்பல்சரி வந்து அந்த வீட்டோட ஓனர் அதை ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்காத பட்சத்தில் அவங்க மீறி செயல்பட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட 20,000 ரியால் வரைக்கும் அபராதமும் அடுத்த 3 வருடங்களுக்கு யாரையும் வேலைக்கு அமர்த்த முடியாத அளவுக்கு நடத்த முடியாத அளவுக்கு தடை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா வரவேற்கக்கூடிய சட்டம் தாங்க இது. வீட்டு வேலை பார்க்குற மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். மேலும் இது போல சவுதி அரேபியா பத்தி வேறொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.